5:40 ஆயிடுச்சு. ரமணா மந்திரத்தோட துவக்கலாம். கைகள் நமஸ்கார முதிரையில வச்சுக்கலாம். 3 முறை ரமண மந்திரம்.
ॐ नमो भगवते श्रीरमणाय। ॐ नमो भगवते श्रीरमणाय। ॐ नमो भगवते श्रीरमणाय।
வால்மீகி பகவானை வேண்டிக்கலாம், கம்பரை வேண்டிக்கலாம். கடவுள் வாழ்த்து. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. ஹனுமான வேண்டிக்கலாம். அசாத்திய சாதக சுவாமி அசாத்தியம் தவ கிம் வத ராமதூத கிருபாசந்தோ மத்காரியம் சாதயப்பம். சரி, இன்றைக்கு ஒரு சின்ன கலந்துரையாடல்னு வச்சுக்கலாம், இல்லை அறிவிப்புன்னு வச்சுக்கலாம். என்னன்னா ஒன்றும் இல்லை, நாளை மறுநாள் வந்து அதிகாலையிலேயே வந்து நான் வெளியில வேறொரு நாட்டுக்கு போக வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்கு. ஒரு 3 மாதம் நான் அங்கதான் தங்கி இருப்பேன். அதனால இப்போ நாம வந்து நாளைக்கு ஒரு நாள் வகுப்புன்னு சொல்லக்கூடாது, ராமாயண அனுபவம் வந்து நடத்த முடியாது. அதே மாதிரி அடுத்த நாள் புதன்கிழமைக்கு நடத்த முடியாது. அதன் பிறகு அங்க போனதுக்கு அப்புறம் எப்படி இருக்கு நேரம் சூழலை பார்த்துட்டு நம்ம திரும்ப இதை எப்படி ஆரம்பிக்கலாம்னு பார்க்கலாம். இதுல 2-3 ஆப்ஷன்ஸ் என்ன அப்படின்னா, ஒண்ணு வந்து அவங்க அந்த நாடு வந்து இப்போ நம்மளை விட வந்து 1.5 மணி நேரம் பின்னாடி இருக்கு. அப்படின்னா நமக்கு வந்து இங்க காலையில 5:30 மணி ஆகும்போது அவங்களுக்கு வந்து காலையில 4 மணி ஆகுது. காலையில 4 மணி அப்படிங்கிறதுனால இப்போ அந்த நேரத்துல நான் அங்க எழுந்து பண்றதுன்றது ரொம்ப சிரமமாயிடும். நான் அங்க வந்து ஒரு 5:45 அப்படின்னா நாம வந்து இங்க வந்து ஒரு மணி நேரம் 6:45, திருப்பி ஒரு அரை மணி நேரம் 7:15 ஆயிடும்.
7:15 காலையில தினமும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் சாத்தியமா அப்படிங்கிறது தெரியல. அப்படி இல்லை அப்படின்னா நம்ம சாயந்தரத்துல நடத்துற மாதிரி அப்படின்னா மினிமம் 7 மணிக்கு முன்னாடி வந்து கண்டிப்பா அலுவலகத்துல இருந்து வந்துடுவேன், நடத்த முடியும் அப்படிங்கிற ஒரு உறுதி கிடையாது. அதனால 7 மணி அப்படின்னா இங்க நமக்கு 8:30 மணி ஆயிடுது. ஏற்கனவே வந்து குருஜியோட வகுப்புகள்லாம் இருக்குது. அதனால நம்ம இந்த குழுல இந்த இன்னைக்கு ராமாயண அனுபவத்துக்கு அப்புறமா இந்த குழுல யார் யாருக்கு எந்த மாதிரியான நேரம் அப்படிங்கறத ஒரு சஜஸ்ட் பண்ணுங்க. நம்ம அதை வைத்து ஒரு நேரம் முடிவு பண்ணி நம்ம திரும்ப வந்து இதை தூங்குவோம். நானும் அங்கே போய் செட்டில் ஆகிறதுக்கு எனக்கு ஒரு சில நாட்கள் தேவைப்படுது. ஏற்கனவே வந்து இங்கேருந்து கிளம்புறதுக்கே ஒரு சில நாட்கள் தேவைப்படுது. அதனால தான் நாளைக்கு வந்து நமக்கு இந்த அனுபவம் கஷ்டம் அப்படின்னு சொன்னேன். நிறைய பொருட்கள் வாங்க பேங்க் எல்லாம் போக வேண்டியது இருக்கு. இது மட்டும் கொஞ்சம் நினைவில் வைத்து நம்ம இன்றைக்கு வந்து இந்த இது அனுபவம் முடிந்ததுக்கு அப்புறம் குரூப்ல வந்து எத்தனை மணிக்கு பண்ணலாம், காலையில 7:15 நல்லதா, இல்லை ஈவினிங்ல வந்து 8:30 மணில இருந்து குருஜி வகுப்புக்கு அப்புறமா கூட வந்து நம்ம பண்ணலாம். ஆனால் அது எல்லாருக்கும் சாத்தியமா, எல்லாருக்கும் சரிப்பட்டு வருமா அப்படிங்கிறதும் பாருங்க. அதை பார்த்துட்டு அதற்கான நேரமும் நீங்க டைம் சஜஸ்ட் பண்ணுங்க, நம்ம அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கலாம். நேற்று நாம வந்து அயோத்தியில எப்படியெல்லாம் பொழுதுபோக்குவாங்க அப்படிங்கிற சில பாடல் பார்த்துட்டு இருந்தோம். இந்த பாடல்ல இருந்தே அயோத்தியில பொழுதுபோக்குற பாடல் தான். ஊடவும் கூடவும் உயிரின் இன்னிசை பாடவும் விரலியல் பாடல் கேட்கவும் ஆடவும் மகன் பொன்னல் ஆடி அம்மலர் கூடவும் பொழுது போகும் சிலருக்கு. இப்படியெல்லாம் சிலருக்கு பொழுது போகும். போம்னா போகும்னு அர்த்தம். அப்புறம் முழங்கு தென்கட கரி மொயம்பின் ஊரவும் எழும் குரத்தி இவுளியோடு இரதம் ஏறவும் பழங்கனோடு இறந்தவர் பரிவு தீர வழங்கவும் பொழுது போம் சிலர். அதாவது பிளிரும் யானை மேலே ஏறி வலிமையோட ஏறி அதில் வலம் வரவும், இல்லை குழம்புகளை தூக்கி கொண்டு கனைக்கும் குதிரை பொருத்தப்பட்ட ரதத்துல ஏறுறது, துன்பத்தோடு வர்றவங்களுக்கு பரிவு தீர வாரி வழங்குறது, இப்படி சில பேருக்கு பொழுது போகும்னு. இன்றைக்கு அடுத்த பாடல் பார்ப்போம். கரியோடு கரி எதிர் பொருந்தி கைப்படை வரிசிலை முதலிய வழங்கி வாள் உலை புறவியில் பொறியில் சென்று ஆடி போர்க்கலை புரிதலின் பொழுது போம் சிலருக்கு அச்சேன் நகர். கரியோடு கரி எதிர் பொருதி, கரியோடு கரி எதிர் பொருத்தி, யானையோட யானை எதிரில் சண்டை போட்டு, கைப்படை வரிசிலை முதலியவை வழங்கி, கைப்படைனா கையில வச்சு சண்டை போடக்கூடிய குறுவாள், வாள் அந்த மாதிரி. வரிசிலை அப்படின்றது வந்து வில்லு, சிலை அப்படின்னா வில்லு, முதலிய வழங்கி, முதலியவற்றையெல்லாம் வழங்கி, வழங்கினா கொடுத்துன்னு கிடையாது இந்த இடத்துல, பழகின்னு அர்த்தம். வழக்கில் இருக்கிறது அப்படின்னா பழக்கத்துல இருக்கு அப்படின்னு அர்த்தம். அந்த மாதிரி இங்க வழங்கி அப்படின்னா பயிற்சி பண்றாங்கன்னு அர்த்தம். முதல்ல எல்லாம் பயிற்சி பண்ணி வழங்கி. வால் உலை புறவியில் பொறு இல் செண்டு ஆடி. வால் உலை, வால்னா வால், உலை அப்படின்னா பிடரி, அந்த குதிரைக்கு பிடரியில நிறைய முடி இருக்கும் இல்லையா, அதை உலை அப்படின்றாங்க. வால் உலை புறவியில் பொறியில் செண்டு ஆடி. பொரு இல் அப்படின்னா இதற்கு பொருத்தமா இன்னொன்னு இல்லை, நிகரற்ற அப்படின்னு அர்த்தம். செண்டு ஆடி, செண்டு ஆடுதல் அப்படின்னா கொஞ்சம் படிச்சு பார்த்தா என்ன சொல்றாங்கன்னா, குதிரையில ஏறி ஒரு பெரிய உருண்டையான பூச்செண்டு மாதிரி எதையோ ஒண்ணு கீழே போட்டு குதிரையில இருந்த பண்ணமே அதை வந்து அடித்து விளையாடுவாங்களாம். குதிரை மேல ஏறி ஹாக்கி மாதிரி விளையாடுற ஒரு விளையாட்டு இன்றைக்கு கூட வந்து வட இந்தியாவில பிரசித்தமா இருக்குது. அந்த மாதிரி ஏதாவது ஆடி இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். போர்க்கலை தெரிதலின், போர்க்கலை தெரிதல்னா தெரிதல் அப்படின்றதுக்கு ஆராய்தல் இல்ல தேர்ந்தெடுத்தல் அப்படின்னு இருக்கு. போர்க்கலையில பல ஆராய்ச்சி பண்ணுவாங்க, இல்லைன்னா வந்து அதை சிறந்தது யாரு அப்படின்னு வந்து தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். பொழுது போகும் சிலருக்கு, இது மாதிரிலாம் சில பேருக்கு பொழுது போகும். அச்சேன் நகர், சேன் அப்படின்னா மிக உயர்ந்த வானம் இப்படியெல்லாம் அர்த்தம். அச்சேன் நகர் அப்படின்னா அந்த உயர்ந்த நகரம் அப்படின்னு இது பண்ணிருக்காங்க. இந்த பாடல் குறித்து ஏதாவது கேட்கணும் பேசணுமா?
அடுத்த பாடல் போகலாம்.
அடுத்த பாடல் போலாமா? நந்தவனத்து அலர் கொய்து நவ்வி போல் வந்து இளையவரோடு வாவியாடி வாய் செந்துவர் அழித்தேரல் மாந்தி சூது உந்தலின் பொழுதுபோம் சிலருக்கு அவ் ஒள் நகர். இதுல வந்து நந்தன வனத்து அலர் கொய்து, நந்தன வனம்ன்றது நந்தவனம் தான். நந்தவனம் தான் வந்து இதற்கு முன்னாடியே சில பாட்டுல இந்த நந்தன வனம் அப்படின்ற சொல்ல பார்த்திருக்கோம். நந்தவனம்னு அர்த்தம். அலர் கொய்து, அலர்னா மலர்ந்து. நம்ம ஏற்கனவே இதை பத்தியும் நிறைய முறை பேசியிருக்கோம். அலர்னா மலர், அலர் மேல் மங்கை அப்படின்னா திருமகள். அதுதான் இன்றைக்கு ஆந்திரால அலர் மேலு மங்கா ஆயிடுச்சு அப்படின்லாம் கொஞ்சம் ஒரு தடவை பேசியிருந்தோம். நந்தவனத்து அலர் கொய்து, நந்தவனத்துல போய் மலரை கொய்து வராங்க. நவ்வி போல் வந்து, நவ்வின்றது வந்து மான், பெண்மான் அது மாதிரி வந்து வாவி ஆடி, வாவின்னா சின்ன அந்த நீரோடை, அதுல வந்து வாவி ஆடுதல் அப்படின்னா அதுல வந்து நீராடுறது. வாவி ஆடி வாய் சென் துவர் அழிந்து, வாயில வந்து லிப்ஸ்டிக் மாதிரி செந்நிற வண்ணம் பூசியிருக்காங்க, செந்துவர்ன்றது. அது அழிதர, வாய் செந்துவர் அழிதர, அது அழிந்து போற மாதிரி தேரல் மாந்தி. தேரல் அப்படின்னா வந்து தேன் இல்லைன்னா கள், ரெண்டுக்குமே அந்த பொருள் உண்டு. இங்க வந்து தேன் அப்படின்னே வச்சுக்கலாம். மாந்தி அப்படின்னா மாந்துதல் அப்படின்னா யாருக்குமே பார்த்தோம், உண்ணுதல் அல்ல அருந்துதல். இங்க வந்து வாயில இருக்கிற அந்த சிவந்த சாயம் போற அளவுக்கு வந்து தேனை அருந்தி. அப்புறம் சூது உந்தலின், சூதுன்றது வந்து இந்த தாயம் விளையாடுறது, அது விளையாடுறாங்க. தாயமும் விளையாடி பொழுது போகும் சிலருக்கு. நந்தவனத்துல போய், இது வந்து பெண்களா இருக்கும்னு நினைக்கிறேன். போன பாடல் வந்து யானை மேல ஏறி குதிரை மேல ஏறி எல்லாம் சண்டை போட்டு பொழுது போகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இங்க வந்து எல்லாமே வந்து கொஞ்சம் நளினமான மென்மையான விஷயங்களா இருக்கு. நந்தவனத்துல போய் பூ கொய்துட்டு வர்றது, நவ்வி போல் வந்து பெண்மான் போல் வருவாங்க அப்படின்னும் போது இது பெண்களை குறிக்கிறது. இளையவரோடு வாவி ஆடி, இளையவர்களோடு வாவி ஆடி போய் நதி நீர்ல போய் விளையாடி குளித்து வாய் செந்துவர் அழிய, வாயில செந்துவர் பூசியிருக்காங்க அப்படிங்கிறதும் வந்து பெண்களா தான் இருக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு அடையாளம். தேரல் மாந்தி, அதனால வந்து தேன் அருந்தி, சூது உந்தலின், அப்புறம் தாயம் விளையாடுறாங்க. சிலருக்கு பொழுது போகும், இப்படியெல்லாம் சிலருக்கு பொழுது போகும். அவ்வொள் நகர், அந்த ஒளி பொருந்திய நகரிலே. இந்த பாடல் குறித்து ஏதாவது பேசணுமா கேட்கணுமா?
அடுத்த பாடல் போடலாம்.
அடுத்த பாடல் போலாமா? ஓகே. நான் இந்த பாட்டுல இருந்தே வந்து பெரிதா வந்து தயாராக வரல. சரியா சொல்றேன்னா, புரியும்படி சொன்னேன்னா, இது எல்லாருக்கும் புரியும்படி சொன்னேன்னா
புரிஞ்சுது ஐயா.
புரியுற மாதிரி தான் இருக்குங்க ஜி. நீங்க போலாம் அடுத்து.
சரி. இப்போ நானாவித நளி மாதிர வீதி ஓடி மீன் நாருவ வேலை புனல் வெண்முகில் உண்ணுமா போல் ஆனாத மாடத்திடை ஆடு கொடிகள் மீ போய் வான் ஆறு நன்னி புனல் வற்றிட நக்கும் மன்னோ. மன்னோ அப்படின்னது வந்து மானுதல் அப்படின்னெல்லாம் நம்ம இது பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த மானுதலுடைய இன்னொரு வடிவம் அது. இப்போ அங்கங்க புரியுற இந்த பாடலும் தயாரா வரல, ஆனா இங்கங்க புரியுற ஒரு விஷயத்தை பார்க்கும்போது மீன் நாறு வேலை புனல், மீன் நாற்றம் கொண்ட கடல், வேலைன்னா கடல் நமக்கு தெரியும், மீன் நாறுனா மீன் நாற்றம் கொண்ட, நாற்றம்னா வாசனை, வேலை புனல் அப்படின்னா கடல் தண்ணீர், மீன் நாறு வேலை புனல், புனல்னா தண்ணீர், கடல் மீன் நாற்றம் கொண்ட கடல் தண்ணீர், வெண்முகில் உண்ணுமா போல், மேகம் போய் சாப்பிடுறது போல. இதுல ஆனாத மாத்திடை மாடத்திடை அப்படின்னு போட்டிருக்காங்க. ஆனாத அப்படின்ற சொல்லுக்கு என்னன்றது தெரியல பொருள், அது மட்டும் இங்க பார்க்கலாம் நம்ம. ஆனாத குறைவில்லாத அப்படின்னு போட்டிருக்காங்க.
அந்த குறைவில்லாத மாடத்துல ஆடுற கொடிகள் மீ போய், மீ போய்னா மேல போய், வான் ஆறு நன்னி, வான் ஆறு நன்னி அப்படின்னா கங்கையை அடைந்து, வானார் ஆகாய கங்கையை அடைந்து, புனல் வற்றிட நக்கு மண்ணோ, புனல் வற்றிட நக்கிற மாதிரி இருந்துதான். எது அப்படின்னா நானா விதமா நளி மாதிர வீதி ஓடி அப்படின்னு. அந்த நானாவித அப்படின்னா பல வகையான அப்படின்னு அர்த்தம். நானாவிதன்னு இங்க வந்து என்ன போட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். நளி நானாவித நளி மாதிர வீதி ஓடி, நாலாவிதமாகவும் நான்கு பக்கங்களிலும் பறந்து பெரிய வான வீதியிலே ஓடி. உயரமான கொடி இருக்கு அந்த கட்டிடங்கள்ல, ஒரு அழகுக்காக அந்த கொடி ஸ்தம்பங்கள் வைத்து, ஜுவதஸ்தம்பங்கள் வைத்து அது மேல கொடி இருக்கு. அந்த கொடி வானத்துல நாலு பக்கத்துலயும் ஆடுது காற்றுல. அதை வந்து இவங்க என்ன சொல்றாங்க, மேகம் போய் கடல்ல இருந்து இந்த மீன் நாத்தம் இருக்கிற தண்ணியை எடுத்துட்டு வர்ற மாதிரி இந்த கொடி போய் ஆகாயத்துல இருக்கிற கங்கையில இருக்கிற தண்ணியெல்லாம் வத்தி போற அளவுக்கு குடிச்சிருச்சு அப்படின்றத இந்த பாடல். இப்போ திரும்ப ஒரு முறை பாடலை பார்ப்போம். நானா விதமா நளி மாதிர வீதி ஓடி மீன் நாறு வேலை புனல் வெண்முகில் உண்ணுமா போல் ஆனாத மாடத்திடை ஆடு கொடிகள் மீ போய் வான் ஆறு நன்னி புனல் வற்றிட நக்கும் மண்ணோ. இந்த பாடல் குறித்து ஏதாவது பேசணுமா, கேட்கணுமா?
இந்த பாடல அந்த அந்த இயற்கையை சொல்ற மாதிரி இருக்கு இல்லைங்களா? இது பொழுது
இயற்கை கிடையாது. இது வந்து ஓமை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கடல் தண்ணியை மேகம் போய் குடிக்கிற மாதிரி உயரமான கொடிகள் கங்கை வரைக்கும் போய், கங்கை வந்து ஆகாயத்துல ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்றது ஒரு நம்பிக்கை. அந்த ஆகாயத்துல இருக்கிற கங்கை வரைக்கும் போய் இந்த கொடியில இருக்கிற துணி வந்து அதுல பட்டு பட்டு தண்ணீரெல்லாம் உறிஞ்சி கங்கை வந்து வற்றி போச்சு. அதுல தண்ணீர் அத்தனை கொடிகள் இருக்கு, அவ்வளவு உயரம் இருக்கு. இது வந்து உயர்வு நவிற்சி அணி. திரும்பவும் வந்து அதாவது இதெல்லாம் சாத்தியமே கிடையாது. வானத்துல இருக்கிற கங்கை வரைக்கும் வந்து இங்க இருக்கிற கொடி போக போறதில்ல, கொஞ்சம் உயர்வா சொல்றது அந்த உயர்வு நவிற்சி அணி. அந்த பெரிய கோட்டைகள் கட்டிடங்கள்ல இருக்கிற கொடிகள் எவ்வளவு உயரத்துக்கு இருந்தது அப்படிங்கிறது.
சரிதாங்க. அது பொழுதுபோக்கு பத்தி பேசிட்டு நம்ம இப்போ அந்த மாடத்துல இருக்கிற கொடிகளை பத்தி பேசிட்டு.
அந்த பொழுதுபோக்கு பாடல் இதுக்கு முந்தின பாடலோட முடிஞ்சிருச்சு. பொதுவா வந்து இந்த நகரத்துடைய செல்வ செழிப்பு, இந்த பொழுதுபோக்கு எல்லாமே நீங்க பாத்தீங்க அப்படின்னா அன்றாடம் உணவு தேவைக்கோ இதுக்கோ இருக்கிறவங்க வந்து இதுல எல்லாம் ஈடுபட மாட்டாங்க. போய் நந்தவனத்துல பூ கட்டிட்டு பூ எடுத்துட்டு வர்றது, வந்து நல்லா போய் ஆற்றுல வந்து விளையாடுறது, தண்ணி ஆற்று நீர்ல விளையாடுறது, தாயம் விளையாடுறது, இதெல்லாம் வந்து அன்றாடம் உணவுக்கோ இதுக்கு இல்லை பாதுகாப்புக்கோ பிரச்சனையா இருக்கிறவங்க யாரும் பண்ண மாட்டாங்க. செழிப்பா இருக்காங்க, சந்தோஷமா இருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்த பாடல்ல திரும்ப திரும்ப வருது, நகர பாடல்ல. அதே மாதிரி இதுல பாத்தீங்கன்னா புறவியில் பொறியில் சண்டாடி போர்க்களை தெரிதலின், இதுல வந்து போர் பண்ணல, அவங்க வந்து வரிசலை முதலியவை வழங்கினா பயிற்சி பண்ணி, சும்மா ஆண்கள் வந்து போர் இல்லாத சமயத்திலையும் இதெல்லாம் வந்து பயிற்சி பண்றாங்க, இதெல்லாம் பயிற்சி பண்றாங்க. இந்த மாதிரி இது எல்லாமே வளமையும் பாதுகாப்பையும் சொல்ற பாடல்களா தான் வரிசையா வருது. அதுல இந்த பாடலும் வந்து இது ஒரு வளமையை சொல்லும் பாடல் அப்படின்னு நினைச்சுக்கலாம். ஏன்னா அவ்வளவு உயரமான கொடி கம்பங்கள், அவ்வளவு உயரமான கொடிகள், அவ்வளவு பெரிய கட்டிடங்கள் இருந்தது அப்படிங்கிறது வளமையை குறிக்கும், அவ்வளவுதான்.
சரிங்க, நன்றி.
அவ்வளவு செழிப்பா இருந்திருக்காங்க அப்படின்னு. இந்த பாடலும் வந்து தயாரா வரல, திரும்ப ஒரு முறை பார்த்துருவோம். வான் தோரணங்கள், வான்மையான தோரணங்கள், செம்பு நீங்கி தோடு இரண்டு. இதுல வந்து இந்த இதை இப்போ வேகமா படித்து பார்த்ததுல என்ன தெரியுதுன்னா, இந்த கட்டிடங்களுடைய மதில் சுவர்கள் எவ்வளவு உயரமா இருக்கு, அதே மாதிரி வந்து அந்த மக்களுடைய குணங்கள் எவ்வளவு உயரமா இருக்கு அப்படிங்கிறத சொல்லி கடைசியா முடிக்கும் போது இந்த மதில் சுவர்களின் உயரத்தை பார்த்து மலைகளும் நானும் அப்படிங்கிறாங்க. ஓங்கின ஓங்கல் நாண, ஒன்றோடு ஒன்று இறந்து உயர்ந்து ஓங்கின ஓங்கல் நாண அப்படின்னா, ஓங்கல் அப்படின்னா மலை, மலைகள் நானும் அளவுக்கு இந்த மதில் சுவர் வந்து உயர்ந்திருந்தது அப்படின்னு. இதே மாதிரி குன்று ஓங்கு தோழர் அப்படின்னா மலை போல உயர்ந்த தோள்கள், அதாவது உயர்வினர் செடின்னு சொல்றேன் இல்லையா, மலை போல உயர்ந்த குணம் கூட்டு இசை குப்பை என்ன அப்படின்றாங்க. இந்த குணம் கூட்டு இசை குப்பை அப்படிங்கிறது வந்து என்னன்றது சரியா தெரியல. சிறந்த குணம் நட்புள்ளம் புகழ் தொகுதி. ஓ, இசைனா புகை, புகழ், இசை, ஈதல் இசைப்பட வாழ்துன்னு வருது இல்லையா, இசைனா புகழ், இசை குப்பைனா புகழ் கூட்டமா. ஆக மொத்தம் ஆண்களுடைய உயர்ந்த தோள்கள், அப்புறம் நல்ல குணம், அப்புறம் வந்து புகழ் கூட்டம், இதெல்லாம் வந்து எப்படி உயர்ந்திருக்கோ அது போல வந்து இந்த மதில் சுவர்களும் ஒன்றோடு ஒன்று போட்டி போட்டு உயர்ந்து இருக்கின்றன. அது எப்படி உயர்ந்திருக்குன்னா ஓங்கல் நாணும் அளவிற்கு இருக்கு. ஓங்கல்னா மலை, மலை நாணும் அளவிற்கு இது எல்லாமே உயர்ந்திருக்கு. இப்ப வான் தோரணங்கள் புனர் வாயிலும், சாரி வன் தோரணங்கள், வன் தோரணங்கள்னா வன்மையான வலிமையான தோரணங்கள், பெரிய தோரணம். தோரணம்னா இந்த ஆர்ச்ன்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறதுன்னு எடுத்துக்கலாம். இல்ல இந்த மாலை மாதிரி கட்டி தொங்க விட்டுருக்காங்க இல்லையா, அதையும் தோரணங்கள்னுவாங்க. இது வன் தோரணங்கள் புனர் வாயிலும் அப்படின்னா பெரிய ஆர்ச் மாதிரி அப்படின்னா, ஏன்னா வாசல்ல வந்து இந்த மாதிரியான ஒரு அலங்கார வளைவு வச்சிருக்காங்க. அது வானின் உம்பர் சென்று மேல் ஓங்கி, வானின் உம்பர்னா உம்பர்னாலே உயரம், வானம், தேவலோகம், தேவர்கள். வானின் உம்பர் சென்று ஓங்கி அப்படின்னா அப்ப தேவலோகத்துக்கு மேல போய் மேல் ஓர் இடம் இல் என செம்பொன் இஞ்சி, இதுக்கு மேல ஒரு இடமே இல்லை என செம்பொன் இஞ்சி அப்படின்னா, செம்பொன் இஞ்சி அப்படின்னா செம்பொன்னாலே அமைக்கப்பட்ட அப்படின்னு போட்டிருக்காங்க. இந்த பாடல் வந்து நானே இப்பதான் வந்து படிச்சு பார்க்குறேன் முதல் முறையா. ஸோ வன் தோரணங்கள் புனர்வாயிலும் வானின் ஓங்கு, வலிமையான தோரணங்கள் வாயில் அமைக்கப்பட்டிருக்கு. அந்த தோரணங்கள் எவ்வளவு உயரம் இருக்குன்னா வானின் உம்பர் சென்று ஓங்கி, வானத்துல தேவலோகத்துக்கு மேல போய் மேல் ஓர் இடம் இல், இதுக்கு மேல ஒரு இடமே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு வந்து உயர்ந்து செம்பொன்னால அமைக்கப்பட்ட அந்த தோரணங்கள், அந்த மதில் சுவர்கள். குன்று ஓங்கு தோளார் குணம் கூட்டு இசை குப்பை என்ன, உயர்ந்த பெரிய தோள்களை உடைய அந்த மக்கள், அவர்களுடைய இனியமா உயர்ந்த குணம், அவங்களுடைய ஓங்கிய புகழ், ஓங்கியன்னா மேலே இருக்கிற உயர்ந்து நிற்கிற புகழ், இதோடெல்லாம் போட்டி போட்டு ஒன்றோடு இரண்டும் உயர்ந்து ஓங்கின. இதெல்லாம் உயர்ந்து ஓங்குது, இதெல்லாம் உயர்ந்து நிற்கிறது. எப்படி இருக்குன்னா மலைகள் நான, ஓங்கல் நான, இதான் வந்து பொருள். கூடுமான வரை சொல்லியிருக்கிறேன். இது இந்த பாடல் குறித்து ஏதாவது பேசணுமா, கேட்கணுமா? எதுவும் இல்லைன்னா நம்ம இப்போ வந்து நிறைவு பண்ணிக்கலாம். துவக்கத்திலேயே சொன்ன விஷயம்தான், எந்த நேரத்துல நாம இதை திரும்ப பண்ணா சரியா இருக்கும் அப்படிங்கிறத நாம பேசி முடிவு பண்ணிப்போம். பெரும்பாலான ஆட்களால எப்போ கலந்துக்க முடியுதோ அந்த மாதிரி ஒரு நேரத்தை பார்த்து முடிவு பண்ணிட்டு திரும்பவும் துவங்குவோம். குறைந்தது இதுக்கு ஒரு 2-3 நாட்களாவது ஆயிடும்னு நினைக்கிறேன். நான் அங்க போய் வந்து கொஞ்சம் செட்டில் ஆகினாலையும் நாம இதை துவங்குவோம். வாட்ஸ்அப்ல டெக்ஸ்ட் மெசேஜஸ் பண்ண முடியும். குரூப்ல வர டெக்ஸ்ட் மெசேஜஸ் மூலியமா இதுல என்ன இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி பண்ணிப்போம். எல்லாரும் கலந்துக்கிறதுக்கு ரொம்ப நன்றி. எனக்கு இது ரொம்ப இனிமையான அனுபவமா இருக்கு. உங்களுக்கும் அப்படி இருக்கும்னு நினைக்கிறேன். அவசியம் இனி வரும் நாட்கள்ல நேரம் மாறினாலும் கலந்துக்கணும்னு பிரார்த்திச்சுக்கிறேன். யாரோ பேச வந்தீங்க, குறுக்க நான் பேசிட்டேன், மன்னிக்கணும். என்ன சொல்லாங்க?
கண்டிப்பா கலந்துக்கிறோம் ஐயா. நேரம் முடிவு.
இல்லை, 7 மணின்றது சிலருக்கு பள்ளிக்கு கிளம்புற நேரமா இருக்கலாம், இல்லை குழந்தைகளை பள்ளிக்கு தயார் பண்ற நேரமா இருக்கலாம், வேலைக்கு கிளம்புற நேரமா இருக்கலாம். அது எப்படி வருதுன்னு தெரியல. இல்லை ஒரேடியா வந்து மாலையில பண்ணலாம் அப்படின்னா மாலையில வந்து நான் 1.5 மணி நேரம் பின்னாடி இருக்கிறதுனால வந்து 7 மணிக்கு அப்படின்னாலே வந்து 8:30 மணிக்கு மேலதான் நம்ம இந்திய நேரத்துல வரும். இந்திய நேரத்துல 8:30 மணிக்கு மேல எப்ப பண்ணலாம் அப்படிங்கிறது பாருங்க. அது இதுல எது வந்து சிறப்பான நேரமோ அது சொல்லுங்க. அதற்கேற்ற மாதிரி நானும் என்னுடைய நேரத்தை அமைச்சிக்கிட்டு நம்ம இதை தொடரலாம்.
குருஜி கிளாஸ் 9 மணிக்கு தான் ஜி. 8:30 மணிக்கு பண்றதா இருந்தா பண்ணலாம் ஜி.
8:30 மணிக்கு பண்ணலாமா?
ம்.
சரி, அப்போ எல்லாருக்கும் 8:30 மணிங்கிறது சரியா வருதா அப்படின்னு பார்த்துக்கலாம். 8:30 மணிக்கு வருதுன்னா நம்ம வந்து எப்படியுமே 15 நிமிடத்துல இருந்து இல்லை 20 நிமிடம் வரைக்கும் தான் நம்ம எடுத்துக்கிறோம். அதுக்குள்ள முடிச்சுட்டு நம்ம குருஜி கிளாஸ்க்கு நடுவில் ஒரு 5 நிமிடம் 10 நிமிடம் இடைவெளி கூட இருக்கும்.
ஜி. ஜி.
சொல்லுங்க.
ஜி, நான் இப்ப சாப்பிட்டு இருப்பேன் ஜி.
<laughs> அதுதான்மா, நீங்க சாப்பிட்றீங்க. சில பேருக்கு வந்து அந்த நேரத்துல ஆபீஸ் கூட இருக்கலாம். அதனால நம்ம எல்லாருக்கோட டைமையும் பார்ப்போம், எது சிறப்பா வருது அப்படின்னு சொல்லிட்டு. பெரும்பாலான ஆட்களுக்கு எது சரியா வருதோ அதுக்கேற்ற மாதிரி மற்றவர்கள் கொஞ்சம் நீங்க கொஞ்சம் ஒரு 15 நிமிஷம் முன்னாடி சாப்பிட்டுட்டு ரெடி ஆயிடுற மாதிரி நம்ம வந்து பார்த்துக்கணும். அதுக்கு தான் சரியா? நல்லது.
Okay G.
வேற எதுவும் பேச எதுவும் இல்லை அப்படின்னா நம்ம நிறைவு பண்ணிக்கலாம். நான் மங்களம் சொல்லிட்டு நிறைவு பண்ணிக்கலாம்.
இதுக்கப்புறம் அடுத்த கிளாஸ் வந்துட்டு மெசேஜ் வரும் இல்லைங்களா? அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம்.
ஆமா ஆமா, அது வரைக்கும் நம்ம குரூப்ல கொஞ்சம் மெசேஜ் பார்த்துட்டு இருங்க. நான் அங்கே போயிட்டு எனக்கு சரியான ஒரு எல்லாம் அமைந்ததுக்கு அப்புறம், ஏன்னா முதல்ல இங்க வந்து இப்ப கிளம்புறதுக்கு பல வேலைகள் இருக்கு, அது முடிக்கிறதுக்கே கொஞ்சம் சிரமம். அங்கே அதே மாதிரி போய் சேர்ந்ததும் சில வேலைகள் இருக்கு. ஹோட்டல்ல புக் பண்ணி வச்சிருக்கிறாங்க, இருந்தாலும் வந்து அங்கே போய் கொஞ்சம் செட்டில் ஆகிறதுக்கு சில வேலைகள் இருக்கு. அதெல்லாம் சரியா நிறைவேறினதுக்கு அப்புறம் ஒரு சில நாட்கள் அதுக்குள்ள வந்து சரியா நிறைவேறினதுக்கு அப்புறம் நான் இது பண்றேன். 8:30 மணிக்கு அப்படிங்கிறது எல்லாருக்கும் சரியா வரும்னா நம்ம 8:30 மணிக்கு பண்ணலாம்.
சரிங்க ஐயா. நன்றி, நன்றி.
மாலை 8:30 மணிக்கு பண்ணலாம். மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாப்தயே சக்கரவர்த்தி தானுஜாய சர்வபௌமாய மங்களம். சார்வபௌமாய. நல்லது, நன்றி.
நன்றி ஐயா.
நன்றி ஜி.
ஆத்மா வணக்கம்.
நிறைவு பண்ணி ஆத்மா.